ஹலோ கைஸ், இன்னைக்கு நவம்பர் 6த்தோட தேர்ட் ப்ரோமோ தாங்க பார்க்க போகிறோம். என்னடா பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்ற மாதிரி தாங்க இருக்குது. ஒரே ஒரு சீக்ரெட் டாஸ்க்கு மொத்தத்தையும் க்ளோஸ் பண்ணி விட்டார் இந்த பிக் பாஸ். அவருக்கு தேவையான டிஆர்பி கிடச்சிச்சின்னு தான் எனக்கு தோணுது. சாண்ட்ரா பண்ண அம்ளி தும்ளியில் விக்ரம் வந்துட்டு ஒரு கட்டத்துக்கு மேலே தாக்கு பிடிக்க முடியாமல் அவர் அழுது புலம்பி, எனக்கு வேணவே வேணாடா இந்த பதவி, நீங்களே வச்சுக்கங்கடா, என்னால் முடியலன்னு பேட்சை கட்டி கொடுத்துட்றாரு. அழுது புலம்பிடுறாரு, ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிடுறாரு. நான் அவ்வளோ இது பண்ணேன்டா, விக்கல்ஸ் விக்ரம்ன்றது என்னோட அடையாளம்டா, அந்த விக்கல்ஸுன்ற பிராண்டை உருவாக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமா, என்னை நம்பி ஒரு டீம் இருக்குடா, இப்படி என்னை அழ வச்சிட்டிங்களேடா, நான் எவ்வளோ விஷயத்துக்கு பார்த்து பார்த்து பண்ணேன் தெரியுமா, எல்லாத்தையும் என்னை ஜீரோவாக்கி விட்டுட்டீங்கன்ற மாதிரி ரொம்பவே சொல்லி விக்ரம் வந்துட்டு அப்படியே வருத்தப்பட்டு பேசிட்டாரு. ஆனால் அவங்களோட ஸ்டாண்ட்லேயே வந்துட்டு சாண்ட்ரா திமிரா வந்துட்டு அப்படியே ஸ்டைலாக நடந்துட்டுருக்காங்க. அவங்க கட்டத்தில் பார்க்கும்போது அவங்க சைட்லேருந்து அவங்களுக்கு கொடுத்த சீக்ரெட் டாஸ்க்கை அவங்க கரெக்டாகவே பண்ணிட்டாங்க. எதை பற்றியும் யோசிக்காமல் பின் வாங்காமல் கரெக்டாக செயல்பட்டுட்டாங்க. உண்மையிலேயே சூப்பருன்னு தான் சொல்லணும். இந்த ப்ரோமோ அதோட முடியுதுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.